லக்ஷ்மண பிரம்மச்சரியம்னு ஒண்ணு சாச்சிருக்கார். அது அது எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த இது. பார்வதியானவள் லக்ஷ்மணனிடத்துல, பார்வதிக்கும் லக்ஷ்மணனுக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு உரையாடல். பிரம்மச்சரியம் என்று சொன்னால் இன்னைக்கு லக்ஷ்மணன் தான் பிரம்மச்சாரி. ஏன் சிவபெருமானுடைய பொண்டா அகமுடையாளா இருக்கக்கூடிய பார்வதி தேவி லக்ஷ்மணிடத்துல பேசுறதாக வச்சார் சொன்னால், மன்மதனை எரிச்சவனுடைய ஆம்பியார் அகமுடையாள் பார்வதி தேவி. இந்த மன்மதன் காத்து கூட மேலப்படாமல் வாழ்ந்தவன், கல்யாணமானா விட்டு மன்மதனுடைய காத்து மேலப்படாமல் வாழ்ந்தவன் இளைய பெருமாள். இந்த ஐஷிங்கர் வேதாந்த தேசிகனுடைய திருநாமத்தை சூட்டின்றது மாத்திரம் இல்ல, ஐஷிங்கராக வேதாந்த தே ஸ்ரீமன் சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிகன்ற மகாதேசிகன்னு திருநாமத்தை சூட்டின்றது மாத்திரம் இல்ல, அந்த வேதாந்த தேசிகனுடைய ராமானுஜதயா பாத்திரம் தனியன் அவதார கா அவதார அவதரித்த தினத்துல அவதரிச்சது மாத்திரம் இல்ல, ஒவ்வொரு கிரந்தத்தையும் சேவிக்கும் போது சுவாமி தேசிகன் ஞாபகம் வருவார். இந்த கிரந்தத்துல பார்வதி கேள்வி கேட்கிறா, அந்த பார்வதியோட கேள்விக்கு இளைய பெருமாள் பதில் சொல்றார். பார்வதியோட கேள்வி, பார்வதி சுகரூபேன லக்ஷ்மணம் பரிபுரிச்சதி ஸ்ருத்வா தயே லக்ஷ்மணோபி பிரதிபக்தி ஜிதேந்திரியா. அவ கேட்கிற கேள்வி, பார்வதி கேட்கிற கேள்வி, தப்த அங்கார சமானாரி வித கும்ப சமப்புமான் தயோரேகத்ர வாசச்சேத் மனக்கஸ்யன சஞ்சலம். அந்த மனிதன் இருக்கானே, புருஷன் இருக்கானே, அவன் வெண்ணெய் குடத்தை போன்றவன். ஒரு பெண் என்பவள், அழகான பெண் என்பவள் இருக்கிறாளே, அவள் நெருப்பு சட்டியை போன்றவள். நெருப்பு பக்கத்துல வெண்ணெய் சட்டியை வச்சால் அந்த வெண்ணெய் எப்படி உருகாமல் இருக்கும், அந்த மாதிரி அழகான பெண் இருக்கிற இடத்துல ஒரு புருஷன் இருந்தானே ஆனால் அவனுடைய மனம் எப்படி சஞ்சலிக்காமல் இருக்கும் என்பது பார்வதியோட கேள்வி. இந்த கேள்வை எங்கேருந்து வச்சார் சுவாமி என்று சொன்னால், இவர் வேதாந்த தேசிகனாக இருக்கிறதுனாலே அந்த வேதாந்த தேசிகனுடைய இலக்கியத்திலிருந்து இந்த வேதாந்த தேசிகனான அழகியசிங்கர் அங்க கடின நியமோபி புருஷா சகசா நவநீத கும்பவத் பவதி வரயுவதி வன்னி குண்டே சந்நிஹிதே சபதிலீயமானமதிஹி. சங்கல்ப சூரியோதயம் என்கிற நாடகத்தில் இருக்கக்கூடிய ஸ்லோகத்தை பார்வதி வாயால கொஷினாக மாத்தி வச்சு அதுக்கு பதில் சாய்கிற ஆச்சரியமான பதில். பிதா அயஸ்ய, தர்மசாஸ்திரத்திலிருந்து ஒருவனுக்கு கேரக்டர் நன்னா இருக்கணுமானால் அவ அப்பா அம்மா கேரக்டர் நன்னா இருக்கணும். இதெல்லாம் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. அது மாதிரியாக வேதாந்த சாஸ்திரத்தை கொண்டு இப்படி பார்வதி கேள்வி கேட்ட இளைய பெருமாள் பதில் சொல்லும்படியாக வச்சிருக்க. பிதா அயஸ்ய விசுத்த சியாத்து மாதா யஸ்ய பதிவிரதா. அப்பா அம்மா ரெண்டு பேரும் கேரக்டர் நன்னா இருந்தா அந்த குழந்தை ஏறக்குறைய கெட்டு போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பிதா அயஸ்ய இதுக்கு இதெல்லாம் தர்மசாஸ்திரத்துல பிரமாணம் இருக்கு, ஏதோ மனசுல பட்டது ஐஷிங்கர் சாட்சி இல்ல. பிதா அயஸ்ய விசுத்த சியாத் மாதா யஸ்ய பதிவிரதா அனயோர்யஸ்து சம்பூதா தஸ்ய சித்தன்ன சஞ்சலம். இப்படியே சொல்லிட்டு போற.